Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூர் ஸ்டேட் பேங்க் முன்பு தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஸ்டேட் பேங்க் முன்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் தமிழக விவசாய சங்க மாநில தலைவர் வேலுச்சாமி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி நடைபெற்றது. இதில் முக்கிய கோரிக்கைகளாக விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருட்களுக்கும் மற்றும் அத்தியாவசிய தேவைக்குண்டான பொருட்களுக்கும் அவ்வப்போது நிகழும் உற்பத்தி செலவு அடிப்படையில் விவசாயிகளை குழு அமைத்து விலை நிர்ணயம் செய்வதற்கு மத்திய அரசு நடப்பு பாராளுமன்ற கூட்டத்தொடரில் விவசாயிகளை விலை நிர்ணயம் செய்யும் சட்டம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசு இந்தியாவில் உள்ள நதிகள், ஆறுகள் மற்றும் அணைகள் அனைத்தும் தேசியமயமாக்கி விவசாயத்திற்கு தேவையான தண்ணீரை மத்திய அரசு தேவைக்காக பகிர்ந்தளிக்க வேண்டும். அதற்கு உண்டான நடவடிக்கையை மத்திய அரசு உடனடியாக சட்டம் இயற்றி அமல்படுத்த வேண்டும். மத்திய அரசின் திட்டமான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு நூறு நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் நிதியை ரத்து செய்து அதிகப்படியாக உணவு தானியம் உற்பத்தி செய்ய வேளாண் கட்டமைப்புகளுக்கு இந்த நிதியை செலவிட மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியா முழுவதும் உலக நாடுகளை முழுவதும் பொறுத்த அளவிற்கு கொரோனா பெருந்தொற்று பேரிடர் காலத்திலும் அதற்கு பிறகு இந்தியாவினுடைய முக்கிய மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தை பொறுத்த அளவிற்கு இயற்கை சீற்றம், பேரிடர், கனமழை, புயல் மழை, வெள்ளம் ஆகியவற்றின் காரணமாக விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருட்களுக்கு அறுவடை செய்ய முடியாமல் அந்த பொருளுக்கு வெளியே எடுத்து வந்து சந்தைப்படுத்த முடியாமலும் விவசாயிகள் திணறிக் கொண்டிருந்த போதிலும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் கட்டுப்படியான விலை இல்லாதால் உற்பத்தி செய்த பொருளுக்கு கட்டுப்படியான விலை இல்லாத காரணத்தை முன்னிட்டு விவசாயிகள் வாங்கிய கடனை தேசியமயமாக்கப்பட்ட வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மத்திய அரசிற்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக விவசாயிகள் வாங்கிய கடனை தேசியமயமாக்கப்பட்ட வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாத தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்கொலை தான் அதிகம் நடந்து கொண்டிருக்கின்றது. விவசாயிகள் திருப்பி செலுத்த முடியாத கடனை முன்னிட்டு உடனடியாக மத்திய அரசு நிதிநிலை அறிக்கையிலே தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் முழுவதும் தள்ளுபடி செய்ய வேண்டும், விவசாய அபிவிருத்தி கடன் முழுவதும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதன்படி இந்திய அரசு விவசாயிகளுக்கு வாங்கிய பயிர்க்கடன் மற்றும் அபி பண்ணை அபிவிருத்தி கடனை பற்றி நிதிநிலை அறிக்கையிலே எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் விவசாயிகளை இந்திய அரசு ஏமாற்றிவிட்டது. அதற்கு அடுத்தாற்போல் விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருளுக்கு கட்டுப்படியான விலை வேண்டும், அதன் நிர்ணய விலை நிர்ணய சட்டம் நிறைவேற்ற வேண்டும், இந்த கூட்டத்தொடரை கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருட்களுக்கு விவசாயிகள் குழுவை அமைத்து விவசாயிகளே விலை நிர்ணயம் செய்யும் சட்டத்தை நிறைவேற்றாமல் இன்னும் மத்திய அரசு விவசாயிகளை ஏமாற்றிவிட்டது.
இந்திய ச இந்தியாவை பொறுத்த அளவிற்கு இந்தியாவினுடைய மிக முக்கிய பிரதான தொழில் விவசாயம். விவசாய தொழிலுக்கு ஒப்பிடும்போது உலக நாடுகளில் கச்சா எண்ணெய் விலை வீழ்ச்சி அதிகம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே பெட்ரோல் டீசல் விலை உடனடியாக மத்திய அரசு குறைத்து ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த அளவிற்கு அதிகப்படியாக தென்னை சாகுபடி செய்கிறார்கள். தென்னை விவசாயிகளிடமிருந்து கொப்பரை இருக்க கொப்பரையை கொள்முதல் செய்து கொப்பரையிலிருந்து இருக்கும் தேங்காய் எண்ணெயை இந்திய அரசு அனைத்து ரேஷன் கடையிலையும் சந்தைப்படுத்தி விவசாயிகளுக்கு லாபகரமான விலை ஈட்டி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதுவும் செய்யவில்லை. ஆகவே நதிகளை அனைத்தும் இந்தியாவிலே பொறுத்த அளவிற்கு தேசியமயமாக்கப்பட்ட தேசியமயமாக்கப்பட வேண்டும். அணைகள், ஆறுகள் மற்றும் நதிகள் ஆகியவை இணைத்து க அந்தந்த மாநிலத்திற்கு உண்டான நீரை பகிர்ந்தளித்து வழங்க வேண்டும் என்று தேசியமயமாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதுவும் இன்னும் செய்யவில்லை. ஆகவே மத்திய அரசு விவசாயிகளை புறக்கணித்து பல விதமான தமிழகத்தினுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக புறக்கணித்து விவசாயிகள் தான் பாதிக்கிறார்கள். ஆகவே உடனடியாக மத்திய அரசு இந்த புறக்கணிப்பை ரத்து செய்துவிட்டு உடனடியாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் செய்து கொண்டிருக்க கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும்.